ஆண்டவரே நேர்மையாகவே தூயவர் தூய்மை அனைத்திருக்கும் மூற்று ஆகவேமுடைய தூய் ஆவியை பொழிந்து காணிக்கலை புனிதப்படுத்த மை தாழ்மையுடன் வேண்டுகிறோம் இவ்வாறு எங்கள் ஆண்டவரே திருக்குற திரு உடலும் திரு எங்களுக்கு இவை மாறுவனவாக அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சிடருக்கு அளித்து அவர் கூறியதாவது அனைவரும் இதிலிருந்து பெற்று புண்ணுங்கள் ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என்னுடல் அவனும் இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்த அவர் கூறியதாவது அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள் ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கை கூறிய என் இரத்தத்தின் கிண்ணம் எது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும் இதய நினைவாக செய்யுங்கள் നമ്പിക്കൊരുൾ <laughs> <laughs> ஆகவே ஆண்டவரே நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பின் நினைவு கூர்ந்து வாழுதரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் ஒப்பு கொடுக்கிறோம் திருமணின்று மக்கு ஊழியம் புரிய தகுந்தவுள்ள இணைங்களை ஏற்றுக்கொண்டிரு நமக்கு நன்றி செலுத்துகிறோம் மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை ஒன்று சேர்க்க வேண்டுமென தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம் ஆண்டவரே உலகெங்கும் பரவிருக்கும் திரு அபி நினைவு கோருந்தர்களும் எங்கள் திருத்தந்தையிலேயோ எங்கள் ஆயிரம் புரோ செல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் திறவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும் மேலும் உயிர்த்தலும் துயில் கொள்கிற எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்து நினைவு கூர்ந்து ம திருமுக ஏற்றருளும் எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும் கடவுளின் தாயும் எங்கள் பாதுகாவலியுமான புனித கார் மேல் அன்னை அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப்பு புனித திருத்துதர்கள் இவ்வுலகிலும் குகந்தவராயிருந்தோ இருந்தோ ஆகிய புனிதர் அனைவருடனும் நிலை வாழ்வில் பங்கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உமை புகழ்ந்தேத்தும் வரமருள உமை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம் இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே தூயாவியாறு நொன்றைப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே